ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த நாளிலும் வாழ்த்தி வரவிருக்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ள முடியாத தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நாளை தினத்தில் சேலம் பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற இளம்பிள்ளை என்கிற பகுதியில் அண்ணன் மோகன்சி அண்ணனுடைய ஊழியங்கும் ஊழியங்களும் அடுத்தது இளம்பிள்ளை இடங்கால் சாலை வட்டார போதகர்கள் இணைந்து நடத்தும் இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்களும் இளம்பிள்ளை மற்றும் இடங்கன் சாலை அந்த பகுதியில் இருக்கிற ஊழியர்கள் சேர்ந்து நடத்துகிற திறப்பின் வாசல் ஜெபம் நடக்கிறது. அந்த திறப்பின் வாசல் ஜெபத்திலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக அடியேன் கடந்து வருகிறேன். நாளை காலை பத்து மணிக்கெல்லாம் ஒன்பதரை மணிக்கெல்லாம் இந்த கூட்டம் ஆரம்பிக்கப்படுகிறது. இடம் இடங்கன் சாலை நகராட்சி சமுதாய கூடம், திருமண மண்டபம், பஸ் ஸ்டாப் அருகில். அந்த பகுதிக்கு ப இடங்கன் சாலைக்கு பக்கத்தில் இருக்கிற கார்ப்பரேஷன் அந்த மண்டபத்தில், திருமண மண்டபத்தில் இந்த கூட்டம் நடக்கிறது. கடந்து வாங்க, தேவனுடைய வல்லமையும் அபிஷேகத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க, விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்க. தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டாக்குவார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட தேவன் நம்மோடு கூட சொல்லுகிற ஒரு வார்த்தை ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஐம்பத்தி நாலு ஏழு. இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன். பிரியமானவர்களே, கைவிடப்பட்ட நிலைமையிலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில நேரங்களிலே நம்ம நினைக்கிறோம், மனுஷர்கள் தான் கைவிட்டாங்க, கடவுளும் என்னை கைவிட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புலம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஜஸ்ட்டு ஆண்டவர் சொல்றாரு, சும்மா இமைப்பொழுது தான்பா உன்னை கைவிட்டேன், ஆனால் என்னுடைய இரக்கம் இருக்கிறது இல்லையா, நான் கைவிட்டது சின்னது, ஆனால் என் இரக்கம் இருக்குது பாருங்க பெருசு. அந்த பெரிய இரக்கங்களினாலே உன்னை சேர்த்து கொண்டு உன்னை பெரியவனாக்க என்னால் முடியும் என்று சொல்லி கர்த்தர் சொல்றார். பயப்படாதிருங்க பிரியமானவர்களே, கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். பயிற்சி வைக்கிறார், நம்முடைய வாழ்க்கையை பயிற்சி வைக்கிறார். கைவிடப்படுகிற போல இருக்கும், ஆனால் கைவிட மாட்டார். கழுக பாருங்க, என் அன்பு தேவ பிள்ளை தன்னுடைய குஞ்சுகளுக்கு எப்படி பயிற்சி வைக்கிறது? மேலே உயர பறந்துக்கிட்டு போய் தன்னுடைய குஞ்சை கீழே விட்டுடும். என் அன்பு தேவ பிள்ளையே பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த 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 கழுகு குஞ்சு கீழே வந்து தரையில விழுவதற்கு முன்பாக அடித்து நாசமாக அது அது சிக்கு அது சுக்குநூறாக போகிறதுக்கு முன்னாடி வந்து அந்த தாய்ப்பறவை வந்து அந்த கழுகை தன்னுடைய இறகுகளினாலே சேர்த்து கொண்டு போய்விடும். அந்த குஞ்சியை ஒரு நாளும் ஆபத்துக்குள்ளாக விடவே விடாது. என் அன்பு தேவ பிள்ளை, சில நேரங்களில் நம்ம பயிற்சி வைக்கக்கூடிய காரியங்கள் நமக்கு உண்டு. அனுபவிக்க என் அன்பு தேவ பிள்ளை ஆசைப்படுவோம். அந்த நேரத்தில் தான் பல போராட்டங்களும் பலவிதமான இன்னல்கள் இடர்கள் நமக்கு வரும். கர்த்தர் சொல்றாரு, அந்த நேரத்தில் கைவிடப்பட்டது போல தான் இருக்கும், நான் கைவிட்டுட்டேன்னு தான் நீ நினைக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் எந்த நேரத்திலே உன்னை நான் கைவிடாத தேவன், நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதிருங்கள், உன்னை சேர்த்து கொண்டார் ஆண்டவர், உன்னை சேர்த்து கொண்டிருக்கிறார், உன் பட்சத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிற அந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இமை பொழுது உம்மை கைவிட்டு, ஆனாலும் என்னுடைய இரக்கங்களை உன்னை நான் மிகுந்த இரக்கங்களை நான் உன்னை சேர்த்து கொண்டேன் என்று சொன்னீரே. இப்பொழுது என் பிள்ளைகளை கர்த்தர் நீங்க எங்களை சேர்த்து கொண்டதற்காக நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிற எல்லா தடைகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினாலே இதோ ஆண்டவரே, யாரெல்லாம் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்கள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர்கள் யாவரையும் கர்த்தர் நீர் கரம் பிடிப்பீராக, கரம் பிடித்து வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். நான் இருக்கிறேன், நான் உன்னை சேர்த்து கொண்டேன் என்று சொல்லுகிற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. எல்லா தடைகளை உடைக்கிற அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். நாளை தினத்தில் நடக்க போகிற இளம்பிள்ளை ஆண்டவரே அப்பா இடங்கன் சாலையிலே நடக்க போகிற திறப்பின் வாசல் ஜெபத்துக்காக ஜெபிக்கிறேன். திரளான கூட்டத்தை கர்த்தர் கொண்டு வருவீராக. ஆண்டவரே அற்புதங்கள் அதிசயங்களை கர்த்தர் செய்தருளும்படியாக ஜெபிக்கிறேன். விடுதலையோடு கூட நடத்தும் அடியனை மறைத்து நீர் வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே அதை நடத்துகிற கூட்டத்தாருக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க, விடுதலையோடு கூட நடத்துங்க சுவாமி. இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். இயேசு ரத்தம் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.